உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இந்த மார்ச் ஏப்ரல் மாதம்லாம் வந்துட்டா எப்படி மாணவ செல்வங்கள் குழந்தைகள்லாம் கையில் இந்த வினாத்தாள்கள்லாம் வச்சுக்கிட்டு இம்பார்ட்டன்ட் கொஷன் அதெல்லாம் பார்த்துட்டு இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா இப்படி பண்ணலாமா அதை படிக்கலாமா அப்படின்னு எப்படி அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க இப்போ கையில் நிறைய ரிப்போர்ட்டு பேப்பர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு தீயா திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க உடன்பிறப்புகளும் ரத்தத்தின் ரத்தங்களும். ஏங்க பொது தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கு, அதுக்குள்ளையா அப்படின்னா நாங்க இப்ப இருந்தே ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க ரெண்டு கட்சியினருமே. இதுல முக்கியமாக ஃபர்ஸ்ட் நம்ம திமுகவை பார்ப்போம். திமுகவில் ஒரு 10 திட்டங்கள் போட்டு தந்திருக்காரு மு.க. ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க. சிட்டிங் எம்.எல்.ஏ-க்கள் நிறைய பேருக்கு சீட் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கு, அவ்வளோதான் அவுட் அப்படிங்கிறாங்க. புதியவர்கள் நிறைய பேர் உள்ள வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. முக்கியமாக ஒரு சீக்ரெட் சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேக்குள்ளார பல்வேறு ஷாக் சமாச்சாரங்களும் இருக்குங்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா Udhayanidhi கையில் வேட்பாளர்கள் லிஸ்ட் ரெடி அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன திட்டமிட்டு இருக்காங்க திமுக தரப்புல, எதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க, ஒர்க் அவுட் ஆகுமா அவங்களுடைய வியூகங்கள், இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். டார்கெட் 226 விஜய் seeman உக்கு தனி ஸ்கெட்ச், ஸ்டாலின் வகுத்து கொடுத்த ஃபார்முலா 10. அடுத்த ஆண்டு 2026 நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் அமோகமாக வெற்றி அடைந்து இரண்டாவது முறையாகவும் ஆட்சியை தொடரும் கட்சி திமுக என்கிற சாதனையை நிகழ்த்தணும். இந்த சாதனை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய தலைமையில நடந்திருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்யணும் அப்படின்னு அதற்கான வேலைகளை 2025ஆம் ஆண்டு இப்ப தொடங்கின உடனே குறிப்பா இந்த மார்ச் மாசத்துல இரண்டெல்லாம் முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, மார்ச்ல, இந்த மார்ச் எண்டுல இருந்து வேலைகளை தொடங்கிட்டாங்க திமுகவினர் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. முக்கியமாக இதற்காகவே இருக்கின்ற குழு தனியாக ஆலோசனை செய்து ஒரு 10 பாயிண்ட்ஸ், அதாவது முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் 10 வியூகங்களை வகுத்து கொடுத்திருக்காரு அப்படின்னு தகவல்களை தட்டி விடுறாங்க. முதன்மையாக அப்படின்னு பார்த்தா மிஷன் 200, 200 தொகுதிகளுக்கு மேல திமுக வெற்றி பெறணும். இது ஏற்கனவே அவங்க அறிவிச்சது தான். அதற்காகத்தான் ஐவர் குழு, முக்கியமான சீனியர் அமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவருடைய தலைமையில் இப்படி ஒரு டீமையும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த வேலைகளை அவங்க தீயா தொடங்கிட்டாங்க. அதில் நிறைய கூட்டங்கள்லாம் நடத்தியிருக்காங்க. இரண்டாவதாக ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு பொறுப்பாளர் அப்படின்னு நியமித்து மண்டல வாரியாக தனியாக கவனம் செலுத்துவது. இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா மேற்கு மண்டலம் ரொம்ப வீக்காக இருக்கு இல்லையா, அதற்குன்னே தனியாக அமைச்சர் திரு senthil balaji அவரை வந்து நியமிச்சிருக்காங்க.
கவனிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்தவுடனே தான் உள்ளாட்சியிலையும் அமோகமாக வெற்றி அடைஞ்சாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு அப்படியான ஒரு திட்டம் இருக்கு, மண்டலத்துக்கு ஒருவர் அப்படின்னு. இன்னொரு பக்கம் மாவட்ட எண்ணிக்கையை 100ஆக உயர்த்துவது. என்னப்பா இது ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்களே, இப்போ நடந்தது, ஆனாலும் சில பல பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்களே அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா இப்போ தருமபுரியில் திரு தர்மச்செல்வன் அவர் மாற்றப்பட்டு திரு ஆ மணி நியமிக்கப்பட்டாங்க கிழக்கு மாவட்டத்தில். அதே போல் இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகளும் வராதபடி சரியான ஆட்களை தேர்வு செய்யணும் அப்படின்னு அதை தேர்வு செய்வதற்காகவே தனி ஒரு டீம் கண்காணிப்புலையும் ஈடுபட தொடங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்து அதன் தொடர்ச்சியாக அடுத்து தலைமையுடைய கவனத்துக்கும் போகும். அதாவது 100 மாவட்டங்கள் என்பதை சீக்கிரமா அடையணும். தொகுதிகள் குறைஞ்சு, அதாவது ஒரு மாவட்டத்துக்கு 2 தொகுதிகள் அப்படின்னு கிடைச்சா அவங்க அந்த 2 தொகுதியில மட்டுமே தீவிரமாக வேலை பார்க்க முடியும். அதன் மூலமாக எளிதில் வெற்றி வாகை சூட முடியும் என்பதால தான் இந்த டார்கெட் 100 என்பதை தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க. அடுத்து நான்காவதாக மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க, தவெக தலைவர் திரு விஜய், naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman, இந்த 2 கட்சிகளையும் சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவுமே தனியாக திட்டங்களை வகுத்திருக்காங்க. அதாவது பிரதானமான எதிர்கட்சி அப்படின்னா அதிமுக, தேசிய அளவில் ஆளுகின்ற ஒரு கட்சி அப்படின்னா பாஜக, இவங்கள தான் முக்கியமாக டார்கெட் பண்ணுறாங்கன்னாலும் நிறைய இடங்கள்ல குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவும் தோல்வி அடைஞ்சிருக்கு. அந்த குறைந்த வாக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா, அதை முக்கியமாக தீர்மானிக்கிறது இளம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள், நடுநிலையான வாக்காளர்கள், கட்சி சாராதவங்க, இவங்க தான். ஸோ இதனால நூலிலையிலையும் வெற்றி வாய்ப்பை இழந்து விடக்கூடாது. இதுல பெரிய சேதாரங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எப்பொழுதுமே புதிதாக அரசியல் களத்துக்கு வரக்கூடியவங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எந்த அணியும் சாராம தேர்தல் களத்தை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க. அப்படி பார்த்தா புதிதாக திரு விஜய், எந்த அணியும் சாராம தனியாக செயல்படுகின்ற திரு seeman. ஸோ இவங்களை டார்கெட் பண்ணி, இவங்களுடைய ஓட்டர்ஸை டார்கெட் பண்ணி இப்போ seeman அவருக்கு கிட்டத்தட்ட 9% அளவில் வாக்குகள் கிடைச்சிட்டு இருக்கு. மாநில அந்தஸ்தையும் அவங்க பெற்றிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா விஜய் அவருக்குமே வரக்கூடிய தகவல்கள்லாம் 12% தாண்டிட்டாரு அப்படின்லாம் வந்து தகவல்கள் வருது. ஆனால் ஒரு 6 to 8% வாக்குகள் அவர் அறுவடை செய்யலாம். ஸோ அவங்க எந்த இடத்திலும் வலிமையான கூட்டணி அமைத்து விடக்கூடாது. இதற்கான வேலைகளை டாப் லெவல் லீடர்ஸ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் யங்ஸ்டர்ஸுடைய வாக்குகளை திமுக பக்கம் திருப்புவதற்காக, புதிய ஓட்டர்ஸுடைய வாக்குகளை திமுக பக்கம் திருப்புவதற்காகவே தங்களுடைய அணிகளை மிக முக்கியமாக இளைஞர் அணி, அதை விட மிக முக்கியமாக மாணவர் அணியையும் களத்தில் இறக்கி விட்டிருக்கு திமுகவுடைய தலைமை. அந்த வகையில் மாணவர் அணியினர் அதிக அளவில் போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, விழிப்புணர்வு அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா யூனியன் கவர்மெண்ட் பாஜக அரசாங்கம் மும்மொழி கொள்கையை இந்தி திணிப்பை கொண்டு வந்தாங்க இல்லையா, அதற்கு எதிராக டெல்லி வரை போயிட்டு மாணவர் அணியினர் போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. இங்கேயும் துண்டறிக்கை, பரப்புரை, பல இடங்களில் போராட்டம் அப்படின்னு எல்லாவற்றிலும் ஒரு நல்ல கவனம் கிடைத்தது. புதிய வாக்காளர்கள்கிட்ட ஒரு ஆதரவும் கிடைத்தது. பாஜகவை எக்ஸ்போஸ் பண்ணாங்க, இதற்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆதரவு கிடைச்சது. அதே போல தொடர்ந்து ஒரு வலிமையான கட்சிக்கு வாக்களித்தால் மட்டும்தான் மாணவ செல்வங்கள் நினைத்த விஷயங்களையும் சாதிக்க முடியும் என்பதை புதிய வாக்காளர்கள்ட்ட பதிவு பண்ணணும். உங்களுடைய வாக்கு வெறும் எண்ணிக்கையாக மட்டும் இன்னொரு கட்சிக்கு போவதை விட மாற்றங்களை கொடுத்த அந்த வரலாறு இருக்கு திமுகவுக்கு. ஸோ அதை கொடுத்த கட்சிக்கு நீங்க பதிவு செய்யணும் அப்படின்னு அப்படியான பரப்புரைகளை குறிப்பாக கல்லூரிகள், அதுக்கப்புறம் +2 முடிக்கிறவங்க, இப்படி பலரையும் டார்கெட் செய்து தனியாகவே திட்டமிட்டு இருக்காங்க மாணவர் அணியினர். இது ஒர்க் அவுட் ஆனால் நிச்சயமாக நியூ ஓட்டர்ஸு புதியவர்கள் பக்கமோ மாற்று சக்திகள் பக்கமோ போக மாட்டாங்க அப்படின்னு நம்புறாங்க. அதற்கேற்ற மாதிரியே மாணவர் அணிக்கு புதிதாக திரு ராஜீவ்காந்தி அவரோ பொறுப்புலையும் நியமிச்சிருக்காங்க மாநில அளவிலான செயலாளராக. இன்னொரு பக்கம் ஏற்கனவே இருந்த செயலாளர் திரு எழிலரசன் சட்டமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம், அவரு பார்த்தோம்னா கொள்கை பரப்பு செயலாளராகவும் அவருக்கு பதவி உயர்வும் கொடுத்துருக்காங்க. அதற்கேற்ற மாதிரி தான் டக்குன்னு சமீபத்தில் கூட அறிவாலயத்தில் நடந்தது, naam tamilar katchi சார்ந்த பலரை இங்கே திமுகவிலையும் இணைச்சிருந்தாங்க. ஸோ இப்படி மாற்று கட்சியில் இருக்கக்கூடியவர்களை இந்த பக்கம் கொண்டு வரக்கூடிய அந்த அசைன்மெண்ட்டும் மாணவர் அணிக்கே கொடுக்கப்பட்டிருக்குங்க. அவங்களும் ஆக்ஷன்ல ஈடுபடுறாங்க அப்படின்னும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. அதற்கடுத்து ஐந்தாவது முக்கியமான பாயிண்ட், கூட்டணி கட்சியினரை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்கள தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாரியே தங்களுடைய அன்பு வளையத்துக்குள்ளாரியே வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த அசைன்மெண்ட் ஏற்கனவே கூட்டணி கட்சிகளை கையாளக்கூடிய அந்த பொறுப்பு சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு அவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அவரே தான் இப்போ ஒட்டுமொத்தமான கூட்டணி கட்சிகளையும் இன்னும் தொடர்ந்து அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்பப்போ ஒரு நலம் விசாரிப்பு போல என்ன வேணும் என்ன தேவை என்பதையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இந்த உறவின் மூலமாக அவங்க அதிக அளவிலான தொகுதிகளை எதிர்பார்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கவனமாக அதை கையாளணும் அப்படின்னும் திமுக தலைமை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. அதாவது கூட்டணியிலேயே இருக்கணும், ஆனால் அவங்க டிமாண்ட் பண்ணி அதிக தொகுதிகளை வாங்கிவிடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு கௌரவமான தொகுதிகளையும் கொடுக்கணும். இந்த முக்கியமான அசைன்மெண்ட்டும் திரு ஏவாவேலுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. சீக்ரெட் சர்வே ரிப்போர்ட் 125இல் 50 எம்.எல்.ஏ-க்கள் அவுட், தொகுதிக்கு 3 பேர், Udhayanidhi கையில் ரெடியாக இருக்கும் வேட்பாளர் லிஸ்ட். ஆறாவது மிக முக்கியமாக வைட்டமின் பா நெட்வொர்க் புரிஞ்சிருப்பீங்க. தேர்தல் அப்படின்னாலே பெரிய அளவில் தேவைப்படும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு துறைக்கும் ஒரு டார்கெட்டை இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வளமான துறைகளுக்கு கூடுதலாகவும் அவங்க டார்கெட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வளமான துறைகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சமீபத்தில் கூட பல்வேறு சர்ச்சைகள்லாம் சந்தித்த துறை. ஸோ அவங்களுக்கு அதிக அளவுலையும் டார்கெட் கொடுத்துருக்காங்க.
அப்படின்னா தான் தேர்தலை பெரிய அளவில் சமாளிக்க முடியும் அப்படின்னு. இதற்கு அடுத்து மிக முக்கியமாக வீக்கான தொகுதிகள், குறைந்த வாக்குகள் பெற்ற தொகுதிகள், இதை வந்து தனியாக லிஸ்ட் எடுத்திருக்காங்க. போன தேர்தலையே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் எம்பி தேர்தலில் அந்த சட்டமன்ற தொகுதிகளில் எவ்வளோ வாக்குகள் பெற்றாங்க அப்படின்னு இந்த ரெண்டு லிஸ்ட்டையும், சட்டமன்ற தேர்தலில் கிடைத்த வாக்குகள், இங்கே எம்பி தேர்தலில் கிடைத்த வாக்குகள், இதை ரெண்டையும் வச்சு குறைந்த வாக்குகளில் போன முறை தோல்வியை சந்தித்த தொகுதிகள், அப்புறம் வீக்காக இருக்கக்கூடிய தொகுதிகள், அப்புறம் திடீர்னு எம்பி தொகுதியில் தேர்தலில் அதிக அளவில் வாக்கு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா அப்போ ஏன் அப்படி நடந்தது, போன தடவையோட ஏன் இந்த எம்பி தேர்தலில் வாக்கு குறைஞ்சது அப்படின்னு பட்டியலிட்டு இந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது. இப்போ ஒரு உதாரணத்தை சொல்றேன்னா, ஏற்கனவே நம்ம காணொலியில் பேசியிருக்கோம். மேற்கு மண்டலத்தில் கோவை மாவட்டத்தில் சில தொகுதிகளில் 1500 2000 வாக்குகளில் திமுக தோல்வியை சந்திச்சது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது, இதன் மூலமா வெற்றி எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். இதுக்குன்னு தனி டீம் வந்து வேலை பார்க்க தொடங்கியிருக்காங்க. இதற்கு அடுத்து மிக முக்கியமாக ஒரு ரகசிய சர்வே எடுக்கப்பட்டிருக்குங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, மேலிடத்துக்கு மிக நெருக்கமான ஒருவர், அவங்களுடைய தனியார் நிறுவனம் 234 தொகுதிகள்லையும் ரகசிய சர்வே எடுத்திருக்காங்க 2-3 கட்டமாக. அதுல முக்கியமா சிட்டிங் எம்.எல்.ஏக்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருந்துச்சு, இந்த 4 ஆண்டுகள்ல மக்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை எப்படி இருந்தது, திட்டங்களை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க, மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்கா, இப்படி பல விஷயங்களும் கட்சிக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு. அந்த வகையில ஒரு 125 எம்.எல்.ஏக்கள் திமுகவில் மட்டுமே வெற்றி அடைஞ்சவங்க இருக்காங்க. கூட்டணி எடுத்துட்டோம்னா 159 எம்.எல்.ஏக்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த 125இல் ஒரு 50 எம்.எல்.ஏக்களுடைய செயற்பாடுகள் மிக மோசமா இருக்கு அப்படின்னு ஒரு ஷாக் ரிப்போர்ட்டையும் அந்த தனியார் நிறுவனம் அறிவாலய தலைமைக்கும் தட்டி விட்டுருக்காங்க. ஸோ அடுத்த தேர்தலில் அவங்களுக்கு MLA சீட் கிடைக்க வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. அப்போ MLA சீட் கிடைக்கணும்னா இந்த ஓராண்டை பரீட்சையாக எடுத்துக்கிட்டு தேர்வுக்கு தயாராகிற மாதிரி சூப்பராக, அதாவது அந்த டார்கெட்டை குறைஞ்ச ஓவரில் அதிக டார்கெட்டை அடையிற மாதிரி தீயா வேலை பார்த்தா தான் முடியும். ஒரு வாய்ப்பு அந்த ஓராண்டு. இதற்கு அடுத்து ஒரு 60 எம்.எல்.ஏக்கள் அவங்க சிறப்பாக இருக்காங்க அப்படின்னும், அதாவது குறிப்பாக நல்ல நிதி பின்புலத்தோடு இருக்காங்க, மறுபடியும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் வெற்றியை சாத்தியமாக்கிடுவாங்க, நமக்கு கன்ஃபார்ம் இந்த தொகுதிகள் அப்படின்னு அந்த லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு உதாரணத்துக்குலாம் சொல்லணும்னா, இப்போ சென்னையில் ஒரு 2 தொகுதியை தவிர்த்து மீதியுள்ள 14 தொகுதிகளும் ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்லாம் ரிப்போர்ட் கொடுத்துருந்துருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்றாங்க. வட மாவட்டங்கள் கொஞ்சம் வலுவாகவே இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு 60 எம்.எல்.ஏக்களுக்கு அங்கிருந்து வந்த தகவல் தான், ஒரு 60 எம்.எல்.ஏக்கள் அவங்களுடைய தொகுதிகளில் உட்கட்சி பஞ்சாயத்தெல்லாம் நிறைய இருந்துகிட்டு இருக்கு, ஆனால் பேசி சரி பண்ணி விடலாம் அப்படின்னும் இந்த முக்கியமான ரிப்போர்ட்டை மேலிடத்துக்கும் தட்டி விட்டுருக்கு அந்த தனியார் நிறுவனம். இதற்கடுத்து இதே போல கூட்டணி கட்சியினருடைய தொகுதிகளையும் அதே தனியார் நிறுவனம், அந்த மேலிடத்துக்கு நெருக்கமான நிறுவனம் சர்வே எடுத்திருக்காங்க. அதுலேயும் யார் யாரெல்லாம் வந்து சரியாக செயல்பட்டிருக்காங்க, யார் சரியா செயல்படலை எம்.எல்.ஏக்களாக அப்படின்னும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சரியா செயல்படாத அவர்கள் குறித்து அவங்களுடைய தலைமைக்கும் தெரியப்படுத்துவாங்க. மேபி அங்கே வேட்பாளர்கள் மாற்றப்படலாம் அப்படின்னும் அந்த ரிப்போர்ட் வந்து தெரிவிச்சிருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே மிக முக்கியமாக இதே போல உளவுத்துறையும் தனியாக ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் படி பார்த்தோம்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு 3 பேருடைய லிஸ்ட்டையும் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த தொகுதியில் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு. அதை எப்படி லிஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா, மிஸ்டர் கிளீன் இமேஜ் இருக்கிறவங்க, சமூகத்தில் கெட்ட பெயர் சந்திக்காதவங்க, ஒரு நல்ல துறையில் இருக்கிறவங்க, அதிக அளவில் அதாவது மருத்துவர்கள், அப்புறம் பெரிய அளவில் படித்தவர்கள், வழக்கறிஞர்கள், இப்படி படித்த செல்வாக்கானவர்களை அதிக அளவில் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னும் அந்த லிஸ்ட்டை எடுத்திருந்திருக்காங்க. அடுத்து மிக முக்கியமாக பெண்களை நிறைய அளவில் லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே இளம் பட்டாளம் யங்ஸ்டர்ஸையும் அந்த லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. அதிகமாக சிட்டிங் எம்.எல்.ஏக்கள், அமைச்சர்கள் அவங்களுடைய பெயரும் அந்த லிஸ்ட்ல இருக்கு. உளவுத்துறை கொடுத்திருக்கிற அந்த லிஸ்ட்ல ஒரு உதாரணத்துக்கு 3 பேர் லிஸ்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. சில தொகுதிகளில் பார்த்தோம்னா 5-6 பேரை கூட லிஸ்ட் கொடுத்துருந்துருக்காங்க. 2-3 கட்டமாக அவங்க சம்பந்தமாக விசாரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. லோக்கல் ஸ்டேஷனில் போலீஸோடைய ரிப்போர்ட்டு, அப்புறம் பப்ளிக்குடைய ஒப்பீனியன், இது மட்டும் இல்லாமல் இவங்க சம்பந்தமாக பப்ளிக்கிட்ட என்ன டாக் இருக்குது, அப்புறம் மிக முக்கியமாக அவங்க எந்த அளவுக்கு செலவு பண்ணுவாங்க, இப்படி ஃபுல் ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க தலைமைக்கிட்ட. அட்லாஸ்ட் இந்த குட் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, மிஸ்டர் கிளீன் இமேஜில் இருக்கிறவங்க, நல்ல சக்தி, குறிப்பாக அதிக அளவில் பெண்கள், அதன் மூலமாக ஒரு சமத்துவமாக திமுக இருக்கின்றது, வேட்பாளர்கள் ஒரு நல்ல வேட்பாளர்களாக இருக்காங்க அப்படின்னும், இப்படி புதியவர்களை கொண்டு வருவதன் மூலமாக புதிய கட்சிகளையும் சமாளிக்க முடியும். ஏற்கனவே இருக்கிறவங்கள பாருங்க இவங்களும் ஊழல் பண்ணிட்டாங்க, முறைகேடு பண்ணிட்டாங்கன்னு வைக்கின்ற அந்த விமர்சனங்களையும் தவிர்க்க முடியும். ஸோ இப்படியாகத்தான் இந்த லிஸ்ட்டு தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த லிஸ்ட்டு டோட்டலாக துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவங்களுடைய டீம் கையில் இருக்கு. அவங்க இதுல இருந்து ஃபைனல் பண்ணுவாங்க. இந்த லிஸ்ட்ல புதியவர்களும் சேரலாம் அப்படின்னு தொடர்ந்து இதே போல அடுத்தடுத்து சர்வேக்களும் தொடரும் அப்படின்னு இந்த டோட்டல் பின்னணிகளையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலய சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. திட்டங்கள் போடுவது எல்லாமே சரி, ஆனால் அந்த திட்டங்கள் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா மக்களுடைய நம்பிக்கையை பெறணும். மக்களுடைய நம்பிக்கையை பெற உண்மையாக உழைக்க வேண்டும். உண்மையும் நேர்மையையும் என்றைக்கும் மக்கள் கைவிட்டதில்லை. புரிஞ்சுப்பாங்களா அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவர்கள்? அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.